நமஸ்காரம். aadhesh ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய தினத்தில் ராசி பலனை பார்ப்போமாக. சோபகிருத வருஷம் பங்குனி மாதம் 4ஆம் தேதி 17.03.2024 ஞாயிற்றுக்கிழமை, மிருகசீர நட்சத்திரம் இரவு 9:53 வரை, பின்பு திருவாதிரை. திதி அஷ்டமி திதி, யோகம் ஆயுஷ்மான் யோகம், கரணம் பத்திரை கரணம், சந்திராஷ்டம ராசி விருச்சிக ராசி. 12 ராசிகளுக்கான ராசி பலனை பார்ப்போமாக. மேஷராசியை பொறுத்தவரையும் தாங்கள் எடுக்கின்ற அனைத்து விதமான புதுவிதமான முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். பணம் சார்ந்த விஷயங்கள், சிந்தனை, செயல், நீங்கள் ஒரு பணம் சம்பாதிக்கக்கூடிய துறையிலே குடும்பம் சார்ந்து எடுக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் வெற்றி பெறுவதற்கான ஒரு காலமாக இந்த காலம் மாறிக்கொண்டிருக்கிறது. நீங்கள் மனைவியோடு சேர்ந்து தொழில் செய்பவர்களாக இருந்தால் மனைவியோட சஜஷன் நிறைய கேளுங்க. இல்லை மனைவி தொழில் செஞ்சாங்கன்னா கணவனோட சஜஷன் கேட்டு உத்தியோகத்திலே நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து விதமான புது முயற்சிகள், புதுவிதமான செயல்கள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய ஒரு நாள் இந்த நாளாக மாறும். மேலும் ஒருத்தர் ஒருத்தர் கணவன் மனைவியிடையே ஒற்றுமை, அந்த ஒற்றுமை என்னத்திற்காக சொல்கிறது அப்படின்னா, ஆத்துக்காரர் வேலைக்கு போகிறாருன்னா அவ மனைவி கிட்ட அந்த விஷயத்தை கேட்கணும். மனைவி வேலைக்கு போகிறாங்கன்னா ஆத்துக்கார்ட்ட அந்த சஜஷனை கேட்கணும். நான் இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறதா இருக்கேன், இந்த விஷயம் செய்யலாமா அப்படின்னு ஒரு ஒப்பீனியன் கேட்டு நீங்கள் அந்த பண்ணினா மாபெரும் வெற்றியை தரக்கூடிய நாளாக இந்த நாள் மலரும். மேலும் இந்த நாளிலே சிறு சிறு அலைச்சல்கள் ஏற்படும். நீங்கள் எதிர்பார்த்த விதமாக வீட்டு விஷயத்திற்காகவும் மற்றும் வியாபார நிமித்தத்திற்காகவும் அலைச்சல் ஏற்படும். இருந்தாலும் அதிக நன்மை தரக்கூடிய நாளாக இந்த நாள் வளரும். மேலும் இந்த தினத்திலே முருகர் ஆராதனையும் பெருமாள் ஆராதனையும் சிறந்த நாளுக்கான ஒரு காலமாக இந்த காலம் மாறும். ரிஷபராசியை பொறுத்தவரை இன்றைய தினத்திலே எப்படி விரயங்களை கட்டுக்குள் கொண்டு வர்றது. இவ்வளோ நாளாக நிறைய பணத்தை செலவு பண்ணிட்டோம், கண்ணா பண்ணான்னு பணம் விரயமாயிடுச்சு. பணத்தை எப்படி கண்ட்ரோலாக செலவு பண்ணுறது, குடும்பத்திலே எங்கெங்கெல்லாம் சிறு சிறு விஷயமாக சேமிக்க முடியும், அந்த சேமித்த விஷயத்தை எவ்வாறு குடும்பத்திற்கு செலவு செய்வது, இது மாதிரியான எண்ணங்கள் சிந்தனைகள்லாம் வந்து அந்த விஷயத்தை மேம்படுத்துவதற்கான ஒரு நாளாக இந்த நாள் மாறும். மேலும் தாங்கள் பண வரவு அதிகரிக்கும், எதிர்பார்த்த பணங்கள் வந்து சேரும், எதிர்பாராத விஷயங்களிலும் பணம் வந்து சேரக்கூடிய ஒரு நாளாக இந்த நாளாக மாறும். மேலும் தொழில் சார்ந்த விஷயங்களிலும் தாங்கள் எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். தொழில் சார்ந்த விஷயங்களிலே எடுக்கக்கூடிய பண வரவு, பண பரிமாற்றத்தை எவ்வாறு கட்டுக்குள் கொண்டு வர்றது, தொழில் சார்ந்த விஷயங்களிலே ஏற்படக்கூடிய விரயங்களை எப்படி கட்டுக்குள் கொண்டு வருவது, இந்த மாதிரியான உங்களுக்கு சிந்தனைகள்லாம் இன்னைக்கு வரும். அந்த சிந்தனைகள் அனைத்தும் மாபெரும் வெற்றியை தரவல்ல நாளாக இந்த நாள் மாறும். மேலும் இந்த தினத்திலே மகாலட்சுமி வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, பெருமாள் மகாலட்சுமியை நிறைய வழிபாடு பண்ணிங்கன்னா இந்த நாள் ஒரு அற்புதமான நாளாக மாறுவதற்கான காலம் மாறும். மிதுன ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் ஒரு அற்புதமான தினம், பாக்கியம் நிறைந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். பண பரிவர்த்தனை, பணத்திற்காக நாம் செய்யக்கூடிய புது முயற்சிகள், அயல்நாடு சென்று மேற்கல்வி, உயர்கல்வி, உத்தியோகமின்மை, உத்தியோகத்திற்காக செல்லக்கூடியவர்கள் இன்றைக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். நண்பர்களோடு சேர்ந்து கூட்டு தொழில் செய்பவர்கள், நண்பர்கள் மூலியமாக நிறைய ஆதாயம் கிடைக்கும் இந்த தினத்திலே. மேலும் பணம் சார்ந்த விஷயங்களில் வெளிநாட்டில் இருக்கவங்க நம்ம பணம் சம்பாதிக்கிறதுக்காக போவோம். இன்னைக்கு அங்கேருந்து ஒரு பணத்தை நம்ம இந்தியாவுக்கு போடும்போது அது நிறைய லாபங்கள் தரக்கூடிய நாளாக இந்த நாள் வரும். பணத்திலே எடுக்கின்ற முடிவுகள் எந்தெந்த எப்படி எப்படிலாம் செலவு பண்ணலாம், எப்படி வருமானத்தை ஈட்டுவது, வருமானத்தை அதிகமாக எவ்வாறு ஈட்டுவது, அந்த மாதிரி அதில் இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகள்லாம் விலகி பணம் நமக்கு வந்து சேருவதற்கான நிறைய பேர் நமக்கு குறுக்க நிற்பாங்க இல்லையா, அவங்களாம் நம்மளை விட்டு விலகி தொழில் சார்ந்த விஷயங்களையும் பணம் சார்ந்த விஷயங்களையும் எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்தும் இன்றைக்கு வெற்றி தரக்கூடிய நாளாக இந்த நாள் மலரும். மேலும் இன்ற நாளிலே குரு அருள், தெய்வ அருள், குரு அருள், குரு கடாட்சம், குல அருள் இதெல்லாம் உங்களுக்கு கிடைச்சி நீங்கள் செய்யக்கூடிய பண பரிவர்த்தனைகள் எல்லாமே நல்ல சக்ஸஸில் கொண்டு போய் முடியும். இன்னைக்கு இன்றைய தினத்திலே அம்பாள் ஆராதனை மிகவும் சிறந்தது. நிறைய அம்பாளை வழிபாடு பண்ணுங்க, உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். கடகராசியை பொறுத்தவரை இன்றைய தினத்திலே தேவையில்லாத விரயங்கள் ஏற்படக்கூடிய நாள். சிறு சிறு பயங்கள், நமக்கு இதுவாயிடுமோ அதுவாயிடுமோ, அது எதாவது வந்துருமோ இது அதுவாக வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயங்கள் ஏற்படும். அந்த சிறு சிறு பயங்கள் போக்குவதற்கு நிறைய அம்பாளை பிரார்த்தனை பண்ணுங்க. நாகருக்கு நிறைய அபிஷேகம் பண்ணுங்க, நாகர் வழிபாடு பண்ணுங்க. அந்த பயங்கள் நீங்குவதற்கான ஒரு காலம் ஏற்படும். மேலும் இன்றைய தினத்திலே தேவையில்லாத விரயங்களை கண்ட்ரோல் பண்ணி சுப விரயமாக மாற்றுவது நல்லது. குழந்தைகள் கல்விக்காக பணம் சேர்த்து வச்சிருக்கீங்க அப்படின்னா குழந்தைங்களோட கல்விக்காக பணத்தை கட்டிடுங்க. குழந்தைங்களுக்கு யூனிஃபார்ம் வாங்குறது, குழந்தைங்களுக்கு அடுத்த வருஷத்துக்கான என்னென்னா அவங்களுக்கு புதுவிதமான சாதனங்கள்லாம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்ற அந்த விஷயத்திலே முயற்சி செய்து அந்த விரயத்தை சுப விரயமாக மாற்றுவது மிகவும் நல்ல நாளாக இந்த நாள் மாறும். மேலும் உடல் ஆரோக்கியத்தில் சிறு கவனம் தேவை. தேவையில்லாமல் அலைச்சல், உடம்பு சோர்வு, மனசோர்வு ஏற்படும். அதெல்லாம் கொஞ்சம் அந்த கண்ட்ரோல் பண்ணி முழுக்க முழுக்க இறை வழிபாட்டிலையும் மனம் சோர்வடையாமல் மனம் சந்தோஷகரமாக வைத்துக்கூடிய ஒரு நாளாக இந்த நாளை மாற்றிக்கொள்ளுங்கள். மேலும் நிறைய லாபங்கள் கிடைப்பதற்கான நாள் இந்த நாள். நிறைய மன மகிழ்ச்சி கிடைக்கும், நிறைய லாபங்கள் கிடைக்கும். நீங்கள் நினைச்ச விஷயத்த அடைவதற்கான ஒரு லட்சிய பாதை உங்களுக்கு மேலோங்கும். மேலும் இந்த தினத்திலே சிவ வழிபாடும் அம்பாள் வழிபாடும் மிகவும் சிறந்ததான ஒரு நாளாக இந்த நாள் மாறும். சிம்மராசியை பொறுத்தவரையும் நல்ல ஒரு லாபகரமான நாள் அப்படின்னு சொல்லலாம். அயல்நாடு பண பரிவர்த்தனை, பணம் சார்ந்த விஷயங்கள், வெளிநாட்டு மூலியமாக நமக்கு வர வேண்டிய பணங்கள், உங்கள் வேற ஒருத்தருக்கு அக்கௌண்ட்டுக்கு வந்துருச்சு, நம்ம அக்கௌண்ட்டுக்கு இன்றைக்கி வந்துடும் அப்படிங்கிற ஒரு சிந்தனைகள்லாம் இருக்கவங்க அப்படிங்கிறவெல்லாம் நல்ல செய்தி கிடைக்கும். மேலும் நண்பர்கள் மூலியமாகவும் வெளிநாட்டில் இருக்கவங்க மூலியமாகவும் ஹெல்ப்லைன் கிடச்சி நீங்கள் அயல்நாட்டுக்கு செல்வதற்கான முயற்சிகள்லாம் எடுப்பீங்க. அந்த முயற்சிகள்லாம் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். மேலும் வீடு வாகனம் சார்ந்த விஷயங்கள்லாம் புதுசாக மாற்றுறதுக்கான செய்யக்கூடிய சிந்தனைகள்லாம் வெற்றிகரத்தில் முடியும். வீடு மாற்றணும், இந்த வீடு நன்னால வேறு வீட்டுக்கு போயிடுவோம், இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய ரிப்பேர்லாம் சரி பண்ணுவோம், வாகனங்கள் வந்து ரீசேல் பண்ணுவோம், இந்த வாகனம் வேணால் புது வாகனம் வாங்கிக்கலாம் இப்படிங்கிற நீங்கள் எடுக்கின்ற புதுவிதமான முயற்சிகள், இந்த முயற்சிகள்லாம் நல்ல லாபத்தில் கொண்டு போய் முடியும் இந்த நாள். மேலும் இந்த தினத்தில் அயல்நாடு கல்வி, உயர்கல்விக்காக செல்வோர்கள், குழந்தைங்களுக்கெல்லாம் அந்த கல்வித்துறையில் உயர்கல்வி செய்வதற்கான அந்த காலேஜிலேருந்து அனுமதி கிடைக்குதல், நல்ல ஒரு பாசிட்டிவான டேவாக இந்த டே உங்களுக்கு நல்ல அனுகிரகமாக கிடைக்கும். மேலும் இன்ற தினத்திலே உத்தியோகம் சார்ந்து செய்யக்கூடிய புது முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய நாளாக இந்த நாள் மாறும். மேலும் இந்த தினத்திலே சிவ ஆராதனை, மகாலட்சுமி ஆராதனை மிகவும் சிறந்ததாக இந்த நாள் அமையும். கன்னியா ராசியை பொறுத்தவரையும் இன்ற வருடம் புள்ளாக ஏற்பட்டிருந்த கஷ்டம் சிறிது சிறிதாக விலகி நிறைய பாக்கியங்களுக்கு மாறுவதற்கான ஒரு நல்ல நாளாக அதற்கான வழி பிறக்கும். இந்த வருஷம் ஃபுல்லாக பல கஷ்டங்களை சந்திச்சிட்டோம். நிறைய கஷ்டங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்களிலே, மனைவி சார்ந்த விஷயங்களிலே பல கஷ்டங்கள், நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. அந்த கஷ்டங்கள்லாம் சிறிது சிறிதாக விலகி உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், மன மகிழ்ச்சி இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறின்னு இருக்கு. அந்த கொஞ்ச காலங்களில் அது முழுமையாக மாறி நீங்கள் நினைக்கக்கூடிய அனைத்து விதமான பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையப்பெறும். மேலும் இன்ற தினத்திலே தொழில் சார்ந்த விஷயங்களிலே சிந்திக்கிறது, தொழில் சார்ந்த விஷயங்களிலே தாங்கள் எடுக்கக்கூடிய புதுவிதமான முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். மேலும் உடல் நலம், மனநலம் மேம்படும். இந்த ரொம்ப நாளாக உடம்பு பிரச்சனையாகவே இருக்குது அப்படின்னா அதற்கான சரி செய்வதற்கான ஒரு நாள், அதற்கான சரியான மருத்துவர், சரியான நபர் வந்து உங்கள்கிட்ட அணுகுவாங்க. சரியான நபர்கிட்ட போய் நீங்கள் கரெக்டாக லிங்க் கிடைக்கும். அது மூலியமாக உடல் நிறைய பிரச்சனைகள் சரியாகும், மனம் ஆரோக்கியம் பெறும், உடல் ஆரோக்கியம் பெறும். பல விஷயத்துக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் வழிபடும். இந்த தினத்திலே விநாயகர் வழிபாடு மிகவும் சிறந்ததாகும். விநாயகர் வழிபாடு செய்யுங்கள். பல விஷயங்கள் தடைகள் விலகி நல்ல லட்சியத்தை நோக்கி செல்வதற்கான அனுகிரகம் கிடைக்கப்பெறும்.
துலா ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் ஒரு பாக்கியமான தினம். இன்றைய தினத்திலே சந்திராஷ்டம் விலகி மன மகிழ்ச்சியாகவும் மனம் சந்தோஷமாகவும் தாங்கள் எடுக்கின்ற புதுவிதமான முயற்சிகள், புதுவிதமான செயல்கள் அனைத்தும் நல்ல வெற்றி பாதையை நோக்கி நல்ல பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறும். மேலும் இன்றைய தினத்திலே நீங்கள் எதிர்கால திட்டங்கள், குழந்தைகளுக்கு கல்யாணம், குழந்தைகளுக்கான குழந்தை பாக்கியம், நம்ம குழந்தைகளுக்கு எல்லா விதமான புதுவிதமான செயல்கள், திறன்கள், அதற்கான வழிகள்லாம் இன்னைக்கு பிறக்கும். பல விஷயங்கள்லாம் இன்னைக்கு மாறும். நிறைய விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்த்தவங்க ரொம்ப நாளாக ஜாதகம் பார்த்துட்டே இருப்பீங்க, பொண்ணு மாப்பிள்ளை அமையாது. இன்னைக்கு டக்குன்னு ஒரு அமைஞ்சா உங்கள்கிட்ட இருந்து ஒரு ஃபோன் வரும். எதிர்கால திட்டங்கள்லாம் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் அதெல்லாம் வெற்றி பாதையை நோக்கி செல்லும். மன மகிழ்ச்சியாக இந்த நாள் இருக்கும். மேலும் இந்த நாளிலே குழந்தைகள் உடல் நலன் கருதி அக்கறை காட்டி தாங்கள் செய்யக்கூடிய குழந்தைகளுக்கு செய்யக்கூடிய அனைத்து விதமான புதுவிதமான விஷயங்கள்லாம் நல்ல நிலைமையில மாறும். குழந்தைகளுக்கு நீங்கள் செய்யக்கூடிய பரீட்சைக்காக நீங்கள் பிரார்த்தனை செய்வது, பரீட்சைக்காக நீங்கள் வழிபாடுகள், இந்த மாதிரியான வழிபாடுகளும் வெற்றியை தரும். மேலும் இந்த நாள் நல்ல மகிழ்ச்சிகரமான நாளாக உங்களால் அமையப்பெறும். நீங்கள் இன்றைய தினத்திலே முருகப்பெருமான் வழிபாடு செய்வது மிகவும் சிறந்ததாக அமையும். விருச்சிக ராசியை பொறுத்தவரையும் சந்திராஷ்டம தினம். புதுவிதமான முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். விருச்சிக ராசிக்காரா இன்னைக்கு வந்து புதுவிதமான முயற்சியில் ஈடுபட வேண்டாம். அவளை பொறுத்த வரைக்கும் உடல் நலம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இன்றைக்கி வந்து உடலில் வந்து தேவையில்லாத உபாதைகள் ஏதாவது வந்ததுன்னா அதை உடனே சரி செய்து கொள்ளும். குடும்பமான வரைக்கும் இந்த வாரத்துக்கு ஒரு தடவை உபாசனை இருக்கிறது, உபவாசம் இருக்கிறது, விரதம் இருக்கிறது, தியானம் செய்வது, தபஸ் செய்வது, இந்த மாதிரியான தினம் செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா இந்த மாதிரியான சந்திராஷ்டம தினங்கள், இந்த மாதிரியான நமக்கு பிரச்சனையாக இருக்கக்கூடிய தினங்களிலே அதை மேலோங்கி அதை அதிகப்படுத்தினால் அந்த நாள் நமக்கு நல்ல நாளாக மாறுவதற்கான ஒரு வாய்ப்பு நமக்கு நிறைய கிடைக்கும். மேலும் இன்றைய தினத்திலே உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துவதற்கான விஷயங்கள் நிறைய செய்யுங்க. புதுவிதமான முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். புது விஷயம் நம்ம ஏதாவது ஒரு ரொம்ப நமக்கு இன்னைக்கு செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தம் வந்தால் மட்டும் அந்த விஷயத்தை செய்வோம். மற்றபடி புதுவிதமான செயல்களில் எதுவும் செய்ய ஈடுபட வேண்டாம். மேலும் இன்றைய தினத்திலே அம்மா இருக்கிறவங்க அம்மாவை நன்னா பிரார்த்தனை பண்ணுங்க. அம்மாவோட ஆசீர்வாதம் நமக்கு நல்லா கிடைக்கும். அம்மா கிட்ட போய் நிறைய விஷயங்களை கேட்டு அவங்க மூலியமா அந்த விஷயத்தை செய்யுங்க. நீங்களா புதுசாக எதுவும் இன்னைக்கு முடிவெடுக்க வேணாம். உங்கள்கிட்ட இன்னைக்கு பிரச்சனையாக இருக்குது இந்த தினம் அப்படின்னா சஜஷன் எதுவும் யாருக்கும் சொல்லாதீங்க. நீங்களே சஜஷனை போய் உங்க அம்மா கிட்ட கேளுங்க. இந்த மாதிரி நான் இந்த விஷயம் பண்ணலான் இருக்கேன் அப்படின்னு அம்மாவோட ஆசீர்வாதம் வாங்கி பண்ணீங்கன்னா அது மூலியமா நிறைய லாபங்கள் ஈட்டுவதற்கான ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறும். மேலும் பல நாட்களாக இருக்கக்கூடிய தொந்தரவுகள்லாம் விலகி மனம் மகிழ்ச்சியாக மாறுவதற்கான ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறும். பக்திகளை நிறைய செயல்படுகள். இந்த அட்டம தினத்தன்று புதிதான முயற்சிகளே ஈடுபட வேண்டாம். இன்றைய தினத்திலே சூரிய வழிபாடு, சூரிய வழிபாடு மிகவும் சிறந்தது. சிவாலயத்திற்கு சென்று சிவனை வழிபாடு செய்து சிவனுக்கு அர்ச்சனை செய்து தீபம் இட்டால் இன்றைய தினத்திலே மனம் மகிழ்ச்சியாக மாறுவதற்கான ஒரு நல்ல நாளாக இந்த நாள் மாறும். தனுர் ராசியை பொறுத்தவரையும் இன்றைய தினம் ஒரு அற்புதமான தினம். பல நாட்களாக நினைத்து செய்யக்கூடிய இருக்கக்கூடிய காரியங்கள்லாம் இன்றைய தினத்திலே சுறுசுறுப்பாக செய்து முடிப்பீர்கள். எதிர்கால திட்டங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக அமையப்பெறும். மேலும் இன்றைய தினத்திலே மனைவி கணவனோடு சேர்ந்து, கணவனாக இருந்தால் மனைவியோடு, மனைவியாக இருந்தால் கணவனோடு சேர்ந்து சிறு சிறு வீட்டு உபகரணங்கள், வீட்டுக்கு தேவையான, குழந்தைகளுக்கு தேவையான, குழந்தைகளை சார்ந்த விஷயங்களுக்கு தேவையான அனைத்து புது சாதனங்களை வாங்குவதற்கான ஒரு நல்ல நாளாக இதில் அமையப்பெறும். வீட்டிலே சிறு சிறு விஷயங்கள் மாற்றுவது, வீட்டு உபகரணங்கள்லாம் மாற்றுறது, கிச்சன் ஐட்டங்கள்லாம் மாற்றுறது, குழந்தைகளுக்கு கல்விக்கு தேவையான விஷயங்களில் சுப விரயமாக செய்வது, நோட்டு புஸ்தகங்கள்லாம் வாங்கி கொடுக்கறது, அடுத்த வருஷத்திற்கான கல்வி வளத்தை மேம்படுத்துவது, குழந்தைகளுக்கு சங்கீதங்கள், இந்த மாதிரி குழந்தைகளுக்கு ஞான மார்க்க விஷயத்தை செய்வதற்கான தூண்டுதலான விஷயம், இதெல்லாம் நீங்கள் எடுக்கக்கூடிய குழந்தைகள் சார்ந்து எடுக்கக்கூடிய புது முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு மாபெரும் வெற்றியை தரும். மேலும் சிறு சிறு விரயங்கள் ஏற்படும். அந்த விரயங்கள் எல்லாம் சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வது மிகவும் நன்மையை தரும். மேலும் இந்த நாள் நல்ல மன மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாள். மனமானது நல்ல மகிழ்ச்சியாக நீங்கள் செய்யக்கூடிய அனைத்தும் உங்களுக்கு எல்லா விதமான விஷயங்களும் அனுகிரகமாக இருக்கும். குழந்தைகளுக்கு பரீட்சையிலே மேலோங்குவதற்காக நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடுகள் அனைத்தும் நன்மையை தரும். இந்த நாள் குரு ஆராதனை செய்வது மிகவும் நல்லது. தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. குழந்தைகளுக்கு நல்ல தட்சிணாமூர்த்தியை பிரார்த்தனை பண்ணி நீங்கள் பிரார்த்தனை பண்ணி தீபேத்தனா நல்ல பரீட்சையில மேலோங்கி நல்ல வெற்றிகரமான நாளாக இந்த நாள் அமையப்பெறும். மகர ராசியை பொறுத்தவரையும் இன்றைய தினம் ஒரு மத்தியமான தினம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உடலை சரியாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் உடலை நீங்கள் கவனிச்சுட்டே இருக்கணும். இன்னைக்கு உடல் ஆரோக்கியத்தில் அதிகமாக கவனமாக இருக்கிறது நல்லது. மேலும் தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து சேரும். தேவையில்லாத பிரச்சனைகள் அப்படின்னா நமக்கும் அந்த விஷயத்திற்கும் சம்மந்தம் இருக்காது. சம்பந்தம் இல்லாத விஷயங்கள் வந்து நம்மளை சார்ந்து வரும். அதெல்லாம் தவிர்த்து நீங்கள் முழுக்க முழுக்க இன்னைக்கு உங்களை நாளை புது பக்தியிலே செலுத்துவது மிகவும் நல்லது. மேலும் பல நாட்களாக இருக்கக்கூடிய கடன்கள் அடைவதற்கு, வியாதிகள் விலகுவதற்கு, ரொம்ப நாளாக மருந்து சாப்பிட்டு இருப்பீங்க. அந்த மருந்து சாப்பிட்றதுலாம் நல்லா வேலை செஞ்சு அந்த உடல் ஆற்றல் மாறும் இந்த தினத்தில். அந்த மாதிரி மன அமைதி கிடைக்கும், உடல் அமைதி கிடைத்து உடலில் பல விஷயங்கள் மாறுபட்டு பல நாட்களாக இருக்கக்கூடிய வியாதிகள்லாம் கூட விலகுவதற்கு நல்ல வழி கிடைக்கும். நல்ல மருத்துவர் கிடைப்பார். நல்ல மருத்துவரை அணுகி அவர்களோட ஆலோசனை மூலியமாக நீங்கள் செய்யக்கூடிய சிறு சிறு விஷயங்கள் பெரிய மாற்றத்தை தரும் இந்த தினத்திலே. மேலும் குழந்தைகள் கல்வியிலே மேலோங்கி இருப்பார்கள். அயக்ரீவர் வழிபாடு மிகவும் சிறந்தது. வைத்திய தன்வந்திரி வழிபாடு மிகவும் சிறந்ததாக அமையும்.
கும்பராசியை பொறுத்தவரையும் குழந்தைகள் கல்வியில் மேம்பாடு, பரீட்சையிலே பிரதம சிலேஷம் என்று சொல்லக்கூடியவர்களே மதிப்பெண் பெறுவதற்கான தாங்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய சூக்ஷ்மங்கள் எல்லாம் குழந்தைகள் நல்ல வழியிலே கற்று பரீட்சையிலே மேலோங்குவார்கள். அயல்நாடு சென்று உயர்கல்வி மேற்கொள்வார்களும் தாங்கள் சிந்தனையை தந்த ஆலோசனையை கேட்டு அவர்கள் செயல்படும் அனைத்து விதமான புது செயல்களும் வெற்றிகரமாக அமையும். மேலும் தொழில் சார்ந்த விஷயங்களிலும் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களிலும் புதுவிதமான தொழில்கள் செய்பவர்களுக்கும் தாங்கள் எடுக்கக்கூடிய புதுவிதமான ஞானங்கள், அந்த ஞான மார்க்கமானது இன்னைக்கு உங்களுக்கு நிறைய விதமான சக்சஸ் கொடுக்கும். சிறுதூர பயணங்கள், அலைச்சல் நிறைய மேற்கொள்வீர்கள். புது புது சாதனங்கள் தொழிலுக்காகவும் குழந்தைகள் படிப்பிற்காகவும் தாங்கள் ஈடுபடக்கூடிய புது புது சாதனங்கள்லாம் வாங்கக்கூடிய நாளாக இந்த நாள் மாறும். புதிய சாதனங்கள் வாங்கினாலும் அது நல்ல முறையிலே தங்களுக்கு தேவையான அளவிற்கு அது பயன்பாட்டிற்கு வந்து எல்லா விதமான ஐஸ்வர்யங்களையும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் மாறும். மேலும் இன்றைய தினத்திலே தாங்கள் சனி வழிபாடு, சூரிய வழிபாடு செல்வது மிகவும் நல்லதாக அமையும். மீனராசியை பொறுத்தவரையும் சிந்தனை யோசனைகள் மாறுபடும் நாள். நீங்கள் சிந்திக்கிறது ஒரு நாள் இருக்கும், அந்த செயல் வேற மாதிரி நடக்கும். ஒரு இடத்துக்கு போகணும்னு நினச்சிக்கிட்டு போவீங்க, அந்த இடத்திற்கு போகாமல் வேற ஒரு இடத்துக்கு செல்லக்கூடிய ஒரு காலம் இந்த காலமாக இருக்கும். அலைச்சல்கள் மேலோங்கும், தேவையில்லாத மனக்குழப்பங்கள், மனக்கசப்பு, இந்த மாதிரியான தொந்தரவுகள்லாம் நடைபெறும். மனம் அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு விஷயத்திற்கு 4 விஷயம் 4 தடவை யோசித்து அந்த விஷயத்தை செய்யுங்க. அதே மாதிரி இந்த மீனராசிக்காரா பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல குருவாக தேர்ந்தெடுத்துங்க. மானசீக குருன்னு ஒருத்தர் இருக்கணும் நமக்கு எப்போதுமே. அந்த குருவை எப்போதுமே பிரார்த்தனை பண்ணிகிட்டே இருக்கணும். அந்த குரு வழி நடக்கணும் நம்ம. அந்த குருவை எப்போதுமே பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் நடந்தீங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு பொன்னாளாக மாறும். மேலும் இன்றைய தினத்திலே தாங்கள் எடுக்கக்கூடிய புதுவிதமான முயற்சிகள்லாம் சற்று காலதாமதமாக நடக்கும். பணவரவு இந்த மாதிரிலாம் கொஞ்சம் காலதாமதமாக நடக்கும். எதிர்பார்த்துலேருந்து பணம் வராது, கொஞ்சம் காலதாமதமாக நடக்கும். பாக்கியங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் வரும். நீங்கள் நினச்சிட்டு இருக்கக்கூடிய பாக்கியங்கள், குல அருள், குலதெய்வ அருள், அப்பாவோட ஆசைகள், குல புண்ணியங்கள்லாம் வந்து சேரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் வரும். மேலும் குழந்தைகளுக்கு நிறைய சுப விரயமாக செய்யுங்கள். குழந்தைகளுக்கு தேவையான பரீட்சைக்கு தேவையான சாதனங்கள், குழந்தைகள் கல்வியிலே மேம்படுத்துவதற்கான எல்லா விதமான விஷயங்களை செய்வது மிகவும் நல்லதே நடக்கும். சரஸ்வதி கடாட்சம், சரஸ்வதியை நிறைய ஆராதனை பண்ண சொல்லுங்கள். குழந்தைங்களை வந்து சரஸ்வதியும் லக்ஷ்மி அஜக்ரீவரையும் நல்லா பிரார்த்தனை பண்ண சொல்லுங்கள். பரீட்சையில மேலோங்குவார்கள். ஞாபக சிந்தனைகள், ஞாபக சக்திகள் மேலோங்கும். எல்லா விதமான ஐஸ்வர்யங்களையும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக மீனராசிக்காரர்களுக்கு மாறும். மேலும் இன்றைய தினத்திலே 12 ராசிகளுக்கான ராசி பலனை பார்ப்போமாக. மேலும் தாங்கள் கேட்கக்கூடிய அனைத்து விதமான கேள்விகளுக்கும் கேட்கக்கூடிய கமெண்ட்ஸ்களுக்கும் ஜோதிட வல்லுநர்கள் மூலியமாக ஆராய்ச்சி செய்து aadhesh aanmeegam நிறைய விஷயங்களை தொகுத்து பல ஜோதிடர் மூலியமாக ஆராய்ச்சி செய்து தொகுத்து உங்களுக்கு வழங்க இருக்கிறோம். நன்றி, நமஸ்காரம்.